Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
ஒரு 3 பேர் 4 பேர் நிற்போம். அதில் யாராவது ஒருத்தரை வந்து மக்கள் தொடணும்னா சீமானை தவிர வேறு யாருக்குன்னா அந்த தகுதி இருக்கு? வரக்கூடாது. இந்த வெண்குஷ்டம்னு ஒரு நோய் வருது, வந்தால் மூஞ்சினா டக்குன்னு அப்படியே மூஞ்சி கை காலம் அப்படியே இதாகும். அப்போ என்ன ஆகும் அந்த மூஞ்சி எல்லாமே அந்த மாதிரி தற்கூரியா இருக்குது பாருங்கன்றதுக்காக நான் சொல்ல வரேன். எம்ஜிஆர்னா எந்த நேரமும் திராவிடங்கிறான்னு சொல்லியிருந்தாரா? வந்து ஜெயலலிதா அம்மா தலைமையேற்றாங்க, என்ன திராவிடத்தை பற்றி உருவிக்கினே இருந்தாங்களா? அவங்களோட icon Anna, MGR, that's all. இப்போ எடப்பாடி வந்திருக்காரு, அம்மா, அவ்வளோதான். இதுல எங்கேருந்து வந்தது திராவிடம்? நான் வந்து பிஜேபியை பயன்படுத்த நினைக்கிறேன். என்னை பிஜேபி பயன்படுத்தினால் நீங்க கேளுங்க, என்னங்க நீங்க போய் பிஜேபிக்கு வந்து யூஸ் ஆயிட்டீங்களேன்னு கேளுங்க. அதனால் என் சமூக விடுதலைக்கு நான் வந்து எதனையும் கையாள்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதே கன்சிராம் தான் தமிழ்நாட்டை பார்த்து சொல்றாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அம்பேத்கர் தலைவர்கள் boot lickers, Dravidian boot lickers, திராவிட கட்சிகளின் இல்லை திராவிடர்களின் கால் நக்கி பிழைக்கிற ஜென்மங்களாக தமிழகத்தில் இருக்கிறார். இங்க வந்து ராமசாமி பேசி தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. ஈரோட்டுக்கு வந்துருவியா, காலை வச்சிருவியா? காலை நடா ஈரோட்டில் போய் நின்னோம். பெட்ரோல் கொண்டு போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், இதெல்லாம் பீர் பாட்டில்ல சும்மா கிருஷ்ணால ஊத்துறான். இவங்க சொல்றானுங்க நாங்கெல்லாம் பெட்ரோல் பம்ப் வீசிருக்கோம். இதோ ஸ்டாலின், இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்கிறார், அந்த பக்கம் எடப்பாடியார் இருக்கிறார், பின்பக்கமாக கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். அவர்கள் கம்யூனிஸ்டத்தை விட்டு விட்டு இப்போது திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவையின் தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருங்க.
2026 தமிழ் தேசிய வாக்கு அரசியல் எப்படி இருக்கும்?
தமிழ் தேச வாக்கு அரசியல் எப்படி இருக்குன்னா சீமானோட அரசியல் எப்படி இருக்கும், அப்படிதானே? ஏன் அந்த சீமான் சொல்றதுல என்ன உங்களுக்கு?
இல்ல, இப்ப வந்து சீமான் வந்து எல்லா யாரு கூடயாவது சேர்ந்து கூட்டணி வைத்தாதான் வந்து தமிழ் தேசியம் வந்து அதாவது வாக்கு அரசியலுக்குள்ள வர முடியும்னு சில இது கருத்துகள் இருக்கு.
ஏற்கனவே 36 லட்சம் அந்த வாக்கா தெரியலையா? அப்போ
சட்டமன்றத்துக்குள்ள ஏதாவது போகணும் இல்லையா?
வெற்றி பெறும் நிலைக்கு வரணும். வெற்றி பெறும் நிலைக்கு வருகின்ற வர்றதுன்னா யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கூட்டணி வைக்கணும். அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் ஒரு முக்கால்வாசி பேர் திருந்தணும். அதுக்கான வாய்ப்பெல்லாம் இப்போ இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டாந்து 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 ஒரு 36 லட்சம் பேரை கூப்பிட்டு வந்துக்கிறாரு. இன்னும் குறைஞ்சது இன்னும் ஒரு 75 லட்சம் பேரை கூப்பிடணும். அது கொஞ்சம் சிரமமான வேலை தான். அதற்கிடையில் அண்ணன் சீமானின் பணி தொடர்கிறது. இப்போ நிச்சயமா அவர் யார் கூடயாவது ஒருத்தர் கூட கூட்டணி வச்சா ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 25 சீட்டு வாங்குறோம்னு வச்சுங்க, குறைஞ்சது ஒரு 20 சீட்டாவது ஜெயிச்சு 20 பேர் சட்டமன்றத்துக்கு போயிடுவாங்க. பட் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, இவ்வளோ நாள் நம்ம எல்லாத்தையும் விமர்சனம் பண்றோம், நிறைய குறைகளை சொல்றோம், இதுல வந்து இவர்கிட்ட குறையே இல்லை, இந்த தடவை இவரை நம்பலாம் அப்படின்னு நம்ம எப்படி சொல்றது அப்படின்னு அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார். அதுவும் சரிதான். அடுத்து அண்ணன் சொல்றாரு, இந்த தேர்தலில் அடுத்த தேர்தலில் ஒரு 3 பேர் 4 பேர் நிற்போம், அதுல யாராவது ஒருத்தரை வந்து மக்கள் தொடரணும்னா சீமானை தவிர வேறு யாருக்குன்னா அந்த தகுதி இருக்கு? நம்ம பேசுற அரசியலை விட வேறு யார் நம்மளை விட சரியாக இந்த அரசியலை பேச போறாங்க? அப்போ அப்படி ஒரு வாய்ப்பு வருகிற போது அது நாம் தமிழர் கைகள் தானே வரும்ன்றாரு. அவர் சொன்னதும் கரெக்டாக தான். அதனால சரி, அது காலப்போக்கில் காலம் தீர்மானிக்கிட்டோம்னு அப்படியே இருக்குது.
ஓகே. பல தமிழ் தேசியவாதிகள் அதிமான் போன்றவர்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சாலும் தவறில்லை, ஆனா நமக்கு ஒரே எதிரி திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றாங்க.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் மறைந்த கன்சிராம் அவர்கள் ஒன்றை சொல்லுவார், நாம் வந்து எதையும் பயன்படுத்தலாம், எவனுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படிம்பார். ஒரு முறை முதல் முறையாக அவர் வந்து பிஜேபியோடு உறவு வைக்கிறார். ஒரு நாள் எல்லாம் கேட்டாங்க, இந்த மாதிரி என்னங்க இவ்வளோ நாள் நீங்கள் வந்து அம்பேத்கரத்தை பேசிவிட்டு பிஜேபியோடு உறவு வைத்து ஆட்சி அமைக்க போறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு கன்சிராம் சொன்னார், நான் சரியானவன், நான் வந்து பிஜேபியை பயன்படுத்த நினைக்கிறேன், என்னை பிஜேபி பயன்படுத்தினால் நீங்கள் கேளுங்க, என்னங்க நீங்கள் போய் பிஜேபிக்கு வந்து யூஸ் ஆகிட்டீங்களேன்னு கேளுங்க, அதனால் என் சமூக விடுதலைக்கு நான் வந்து எதனையும் கையாள்வேன் அப்படின்னு சொன்னார். அதே கன்சிராம் தான் தமிழ்நாட்டை பார்த்து சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த அம்பேத்கர் தலைவர்கள் boot lickers, Dravidian boot lickers, திராவிட கட்சிகளின் இல்லை திராவிடர்களின் கால் நக்கி பிழைக்கிற ஜென்மங்களாக தமிழகத்தில் இருக்கிறார்கள்னு சொன்னார். அப்போ அந்த மாதிரி வந்து பயன்படுத்துவதற்கு கூட அண்ணன் நினைக்கலாம், பயன்படுத்த வேண்டும் என்று எங்களை போன்றவர்கள் விரும்புகிறோம்.
ஓகே.
எங்கள் விருப்பத்தையும் நாங்கள் நேரடியாக அவர்கிட்ட சொல்லிட்டோம். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்ற காரணமும் எனக்கு சரியா இருக்கு. அண்ணன் சீமான் கூட இதையெல்லாம் சொல்லி அண்ணனை கன்வின்ஸ் பண்ணணும், நான் சில காரணம் வச்சிருப்பேன்ல, அந்த காரணமும் சரியா இருக்கு.
அதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொல்றாருல்ல, அதுவும் சரியா இருக்கு.
நீங்க என்ன காரணமா சொன்னீங்க?
நான் சொன்னேன், ஏன்னா நீங்க வந்து ஒரு தடவை நீங்க விஜயகாந்த் மாதிரி ஒரு எதிர்கட்சியாவே நீங்க போயிட்டீங்கன்னா அடுத்த தடவை நிச்சயமா நீங்க தானே ஆளுங்கட்சி, அதுல மாற்றமே இல்லை. விஜயகாந்த் வந்து பர்சனலா நல்ல ஆளா இருந்தாலும் கூட அதற்கான அரசியல் அவர்கிட்ட இல்லை, அந்த கட்சியிலையும் இல்லை. அதால ஒரு முறை எதிர்கட்சியாக இருந்தவர் அடுத்து காணாம போயிட்டாரு இந்த கயக்கூட்டத்தால. நீங்க அப்படி இல்லைண்ணே, ஒரு எம்எல்ஏ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா இங்கிலீஷ்ல சொல்லுவோம் ஐடியல் சட்டமன்ற உறுப்பினர், ஐடியல் எம்எல்ஏ எப்படி இருப்பார்னு நாம் தமிழரின் பிள்ளைகள் அதை நிரூபித்து காட்டுவாங்க. அப்ப போனோம்னா அது ஒரு தலைகீழ் மாற்றமா வந்துரும்னே அப்படின்னு நான் ஒரு காரணம் சொல்றேன். அதுக்கு அண்ணன் என்ன சொல்றாரு, இவ்வளெல்லாம் நம்ம இதெல்லாம் பேசிட்டு இவங்க நல்லவங்க இந்த தடவை அப்படின்னு நம்ம எப்ப என்ன சொல்றது, அடுத்து ஒரு காலம் வரும், அடுத்த தேர்தல் வரும், ஒரு 2-3 பேர் இருக்கு சொல்ல நம்மளை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்றாரு. நான் இப்போ இல்லை இல்லை இது தப்புனே அப்படின்னு இதுல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என் பார்வையில் நான் சொல்றதும் கரெக்டு, அண்ணன் பார்வையில் அண்ணன் சொல்றதும் கரெக்டு. இது காலம்தான் கொண்டாந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நிறுத்தணும்.
ஓகே. தமிழ் தேசிய கட்சின்னு சொல்ற பாமகவா இருக்கட்டும், திமுக கூட இருக்கிற வேல்முருகனா இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஒன்றும் சேர வாய்ப்பு இல்லையா?
இல்லை உங்களுக்கு வந்துங்க வயிறு பிழைப்புவாதம்னு ஒன்று இருக்குங்க. இப்போ வேற உதாரணத்துக்கு இப்போ அண்ணன் எடுத்தா இந்த 13 ஆண்டுகளில் எங்கேயாவது ஒரு இடத்துல அவர் காம்ப்ரமைஸ் ஆகி யாரு கூட நின்று இருந்தால் இந்நேரம் அவர் மட்டுமா அது எம்எல்ஏ ஆயிருக்கலாம். ஆனால் ஒரு 2-3 பேர் போவோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆயிருக்கலாம். ஆனால் அண்ணன் அதை விரும்பலை. நாம மட்டும் இல்லை, நாம மாற்று அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் ஆனால் அவர் கொஞ்சம் உத்திகளை மாற்றலாம்னு எங்களை போன்றவர்கள் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம வெளியில நின்று பேசுறத சட்டமன்றத்துக்குள் போய் பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அண்ணன் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதுதான் ரெண்டு பேரும் யோசிக்கிறது, இந்த நாட்டுக்காக தான் யோசிக்கிறோம். அண்ணன் ஒரு மாஸ்டர் பிளான் போடுறாரு, அது அப்படிதான் நிற்கிது.
இத்தனை வருடமா கழிச்சு ஒரு 8% வாக்கு வாங்கியிருக்காரு. 2026ல இன்னும் 17% வாக்கு வாங்குவாருன்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருக்கு.
நிச்சயமா வாக்குகள் கூடும், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. தமிழன் நாளுக்கு நாள் மொக்கையாகிறான்லாம் இல்லை, தமிழன் நாளுக்கு நாள் கொஞ்சம் அறிவார்ந்து சிந்திக்கிற பெருமகனாக தமிழர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எனக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு. உதாரணத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தலில் சொன்னாங்க, இந்த மாதிரி ராமசாமியை பேசிட்டு நீ வந்து தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. நான் கூட ட்ரெயினில் போயிருந்தேன். ஒரு அதிகாரி ஒருத்தர் கேட்டார், ஏதோ ஒரு இதில் ப்ரைவேட் கம்பெனியில் பெரிய கீ போஸ்டில் இருக்கிறவர், ஏங்க நீங்கள் மூர்த்தி தானே ஏர்போர்ட் மூர்த்தி? ஆமாங்க. என்னங்க பெரியார்லாம் இப்படி பேசிட்டு இவ்வளோ அசால்ட்டாக ட்ரெயினில் அதுக்குன்னு தனி விமானத்தில் அங்கே போக முடியும், வந்துருங்க, கூட ஒருத்தர் இருக்காரு, சும்மா வந்துருங்களே.
பார்த்துங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னாரு. இல்லை கவனமாக இருக்கிறதுனாங்க, நான் போகிறதே ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணுறது தாங்க போகிறேன் அப்படின்னு. அப்போது இங்கே வந்து ராமசாமி பேசி தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. சரி, சீமான் தமிழகத்தில் நடமாடினார். ஈரோட்டுக்கு வந்துருவியா, காலை வச்சிருவியா, காலை நடா சொல்லிட்டு ஈரோட்டில் போய் நின்னோம். பெட்ரோல் குண்டு போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன், இதெல்லாம் பீர் பாட்டிலில் சும்மா கிருஷ்ணாவில் ஊற்றுறேன். இவங்க சொல்கிறானுங்க நாங்கள்லாம் பெட்ரோல் பம்ப் வீசிருக்கிறோம், எங்கள் மேலே அந்த கேஸ்லாம் இருக்குது அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. கடைசிக்கு முன்னால் நினைக்கிறேன், ஆமாம், பிரச்சாரம் முடிகிறதுக்கு முன்னால் அந்த பெட்ரோல் பம்ப் போடுறான்னு சொன்னான். அது என்னவோ இயற்கையாக அங்கே எதுவுமே எங்களை விட்டுக்குது. அவன் வீட்டுல இருந்து 4 வீடு தள்ளி தான் கூட்டமே அந்த நகருக்கு.
சொன்ன மீட்டர்.
ஆமாம், அந்த நகருக்கு பேர் ஈவே பெரியார் நகர்னு நினைக்கிறேன், பெரியார் நகர். ஆமாம். அப்போ எங்க கூட்டத்தில் கூட ஒன்றும் போலீஸ் இல்லை. அவன் வீட்டை சுற்றி ஒரு 200-300 போலீஸ் நிற்குது. ஒத்த ஆளுக்கு ஒரு 300 போலீஸ் அவனோட வீட்டை சுற்றி நிற்குது. அப்போ பேசணும். மறுநாள் பிரச்சார கூட்டம் முடிஞ்சது, எல்லாரும் ரிலாக்ஸாக தாங்க வந்தோம். சீமான் வந்து போன தடவை ஈரோட்டில் வாங்கியதை விட ஒரு ஓட்டு வாங்கிட்டா நாங்கள் அதை பண்ணியிருக்கோம், நாக்கு எடுத்துக்கிறோம், அதை எடுத்துக்கிறோம், இதை எடுத்துக்கிறோம். நானும் அப்படியே டபுளாக ஜம்ப் ஆச்சு.
விஜயோட அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க? அவரும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. டிஎம்கே டைரக்டா அடிக்கிறாரு.
அப்படியா? எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தெரியலையே.
குடும்ப அரசியல் பயங்கரமா அடிக்கிறாரு.
அப்படியா? ஏன்னா திமுகவும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் வேரியேஷன் தான் சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க ப்ரெஸ் மீட்டில், கொஞ்சம் ஸ்லைட்டாக தான் எங்களுக்கு வேரியேஷனு, சும்மா ஒரு கோட்டை அழிச்சிட்டோம்னா சேர்ந்துடும் ரெண்டும்ன்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் திமுகவை அழிப்பது எங்கள் நோக்கம் இல்லை. திமுகனா திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அது இல்லைங்க, பேர் இல்லைங்க. அந்த அரசியல், அந்த திராவிட அரசியல் தான் பிரச்சனைங்க. இப்போ திமுகவுக்கு வேற என்ன ஒரு பேர் வச்சுட்டா இதே சித்தாந்தத்தோட இருந்தாங்கன்னா அது டேஞ்சர் இல்லையா? அதெல்லாம் இந்த சித்தாந்தம் தான் டேஞ்சர். இப்போ இவர் நம்ம அண்ணாமலை சொன்னார்ல, திமுகவை அழிச்சிருவார். திமுக அழிச்சிருவோம்னா என்ன, திமுக அடுத்த வழிநடத்த ஆள் இருக்காதா? அந்த திமுகவின் சித்தாந்தத்தை, அந்த திராவிட சித்தாந்தத்தை அழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார். அதுதான் சிக்கல். அப்போ நாங்கள் திமுகவை அழிக்க மாட்டோம்னா அந்த சித்தாந்தத்தின் மீது எங்களுக்கு ஒன்றும் பெருசா எது கருத்துலாம் இல்லை அப்படின்னா, அப்ப நீ இன்னொன்னு தானே, எதுக்கு நீ ஒரு 36 லட்சம் பேர் இன்னைக்கு கணக்கெடுப்பு படி உன்னதை ஓட்டு போடாத எவ்வளவு பேர் இருப்பான் இந்த சிந்தனையில. அப்படி இருக்கிற போது ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிற போது இல்லை இல்லை எனக்கு வந்து அதுல ஒன்றும் கருத்து மாறுபாடு இல்லை அப்படின்னு சொல்றது எப்படி இன்னொரு அரசியலா இருக்கும்? அது இதுக்கு ஒரு மாற்றான அரசியல்லாம் அது இல்லை. இந்த சிஸ்டத்தை சரி பண்ண போறேன் நான் வந்தோம்னா எனக்கு வந்து நான் வைக்கிற, அதாவது அவங்க என்ன கட்சி அவங்க பேரு,
தமிழக வெற்றி கழகம்
அந்த கழகத்துக்கு அரசியல் வந்து இதுதான் அரசியல் அப்படிலாம் இல்லை.
கிடையாது.
விஜயின் ஃபேஸ் தான் அரசியல். நாளைக்கு வரக்கூடாது. இந்த வெண்குஷ்டம்னு ஒரு நோய் வருது, வந்தால் மூஞ்சினா டக்குன்னு அப்படியே மூஞ்சி கை காலெல்லாம் வெள்ளை வெள்ளையாயிடும். அப்போ என்ன ஆகும் அந்த மூஞ்சி? அப்போ எல்லாமே அந்த மாதிரி தற்கூரியா இருக்குது பாருங்கன்றதுக்காக நான் சொல்ல வரேன். நாங்கள் இன்னென்ன அரசியலை வைக்கிறோம். இந்த அரசியல் தமிழ்நாட்டுக்கான அரசியல், தமிழருக்கான அரசியல் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கான அரசியல் இது. இவங்க வைக்கிற அரசியல் இது, எதிர் அரசியல் அது, இது இது இதுல எங்கள் அரசியல் சிறப்பானது அப்படின்னு சொல்லு. இந்த மூஞ்சின்னா
பிராண்ட் வேல்யூ மாதிரி.
ஐஸ்வர்யா ராய் கூட தான் முன்னாடி பார்த்துருப்போம். இப்போ அது கூட மூஞ்சி தான். எவ்வளோ கிரேஸ் இருந்தது ஒரு காலத்தில். வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர் அல்லாத நடிகைகள் மேலே தமிழருக்கு ஒரு கிறக்கம், எங்கள் அப்பா காலம் தாத்தா காலம்லாம் இருக்குதான் செஞ்சுது. இப்போ அதெல்லாம் எப்படி இருக்குது? ஒரு காலத்தில் அனுராதான்னு ஒரு நடிகை, அதுக்கு இங்கே நிறைய பேர் இருந்தான். அப்போ இப்போ தான் எல்லாம் ஹீரோயினாக ஆடிடுறாங்கல்ல, அப்போ அதுக்குன்னு தனியாக ஆக்டர் வச்சுருப்பாங்க. அப்போ பல பேர் தூக்கத்தை அவங்க கெடுத்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க? முகம் வேல்யூ அதுதான் அப்படின்னு சொல்கிறேன்.
ஓகே,
அதால அப்போ அவங்க அரசியலே தப்பு தானே அது.
முகத்தை மட்டுமே காட்டுறாரு.
முகம் மட்டுமே வந்து எங்களுக்கு எதுவும் வேணாம், எங்களுக்கு மூஞ்சி தான் வேணும். இந்த மூஞ்சி 234 இடத்துல ஜெயிச்சு நாங்கள் வந்து தளபதி முதல்வராக போது நிச்சயம் சத்தியம் கித்தின்னு என்னென்னவோ பெனாத்திரானுல, அது எப்படி சரியா இருக்க முடியும்? அந்த அரசியல் சொல்றாரு.
ஓகே,
திராவிடம் சீமானை தாக்குதா, குறை சொல்லுதா? அதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அவர்களுக்கும் ஒரு சித்தாந்த போட்டி இருக்கு. சும்மா வாங்கி தந்துடுவா இறந்து தந்துடுவா ரோட்ல போறவன் இவெல்லாம் கூட சீமானை எதிர்க்கிறான் பாருங்க. அப்போ அந்த ஒரு எரிச்சல் உங்களுக்கு, திடீர்னு ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஏன் வரணும்? ஒரு பழமொழி, நாங்கள் தோக்கிற கட்சிக்கு எப்படிங்க ஓட்டு போடுவோம், ஜெயிக்கிற கட்சி தாங்க என் கை போய் ஓட்டு போடுன்றனால அந்த மாதிரி கேட்டு கட்டவனும் இவனுங்களும் ஒன்று. அதால அட் எனி காஸ்ட் சீமானையும் விஜயும் நாம வந்து கம்பேரே பண்ணக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாமகவின் இப்ப இருக்கிற இந்த நிலைமை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இது முதல்ல ஆரம்பத்தில் வந்து இவர்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த முரண்பாடு வேறு வகையாக சொல்லப்பட்டது, தேர்தல் கூட்டணி அது இதுன்னு சொல்லப்பட்டது. இன்னைக்கு கொஞ்சம் சீரியஸ் ஆகிருக்கிற மாதிரி இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை வரவேற்கிறேன். ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு அப்பா ஒன்று சொல்றாரு, புள்ள அதை வந்து எதிர்க்கிறாரு. இல்லை பொண்ணை ஒன்று சொல்றது அப்பாவுக்கு வந்து அதில் முரண் இருக்குன்னா அந்த முரண் வெளியே தெரியுது. இல்லை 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 எங்கள் அப்பா சொல்லிட்டாரு நான் போறேன், இல்லை என் புள்ள சொல்லிட்டான், எனக்கு அப்புறம் அவன் தானே.
இது எனக்கு அப்புறம் யாருக்கிட்ட போகுது? அங்கே தானே போகுது. சரி, நாளைக்கு போகிறது இன்றைக்கே போட்டுமே, என்ன இருக்குது அப்படின்லாம் இல்லாமல் இது ஒரு டிஸ்கஷனில் போய் நிற்குது இல்லை நமக்கு. இப்போ நாளைக்கு இது சரியாயிடும். இது என்ன நாம எப்படி பார்க்குறோன்னா, இது வந்து எதிராளிகளுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா எல்லாம் பார்க்குறான், பேசுகிறான். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படியே போயிடுச்சு, அவ்வளோதான். மருத்துவரும் சின்ன மருத்துவரும் இதோட இணைய மாட்டாங்க, போக மாட்டாங்க, வர மாட்டாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. இப்போ திமுகவில் பிரச்சனை இல்லையா? உதயநிதி அவர்களுக்கும் இல்லை ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அத்தைக்கும் பிரச்சனை இல்லையா? ஸ்டாலின் அவர்களுக்கும் அழகிரிக்கும் பிரச்சனை இல்லையா? அழகிரிக்கும் தயாநிதி மாறனுக்கும் பிரச்சனை இல்லையா? ஏங்க 3 பேர் செத்தே செத்தான், 3 பேர். எல்லாருக்கிட்டையும் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குதான் செய்யும். இப்போ விஜயகாந்த் கட்சிக்குள்ள இல்லையா? அவங்க அந்த மச்சான் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கும் இவங்க பிள்ளைங்களுக்கும் அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி இல்லையா? கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிருந்தாலும் சொன்னாங்கல்ல. அது கட்சிகள்ல அது இயற்கையாக வரதான் செய்யும். பலனை அனுபவிக்கணும், திருடி திங்கணும், இதை விட்டோம்னா நம்ம கதை அவ்வளோதான் அப்படின்னு அந்த சிந்தனை மேலோங்கி இருக்கிற போது இந்த புகைச்சல், இந்த வெடிப்பு வெளியே தெரியாது. மற்றபடி இது வெளியே தெரியும், இது நாளடைவில் சரியாக போயிடும். நீ வந்து பாமக இல்லைன்னா இந்த வன்னியர்களை உள்ளடக்கிக் கொள்வதற்கு வேற எதனா ஒரு கட்சி இருக்கா தமிழ்நாட்டில்? ஒன்றும் இல்லையே. இதுல என்னன்னா இந்த பாமக விஷயத்துல ரெண்டு சைடு இப்போ இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அது இதுன்னு போடும்போது இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் மாறுறதா இப்படி வர்றதா இப்படி வர்றதா இது எப்படி ஆகும் அப்படின்னு சிலருக்கு ஒரு சொல்ல முடியாத அழுத்தம் இருக்கும். மற்றபடி இது செட்டில் ஆகிடும்.
அதாவது ஸ்டாலின், எடப்பாடி, இப்ப எடப்பாடி கிட்ட போகணும்னு நினைக்கிறவங்க தமிழ் தேசியவாதிகள், சீமான் வந்து எடப்பாடி கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறவங்க, எடப்பாடியும் திராவிடம்ங்கிற அந்த ஒரு பேரு கீழே தானே இருக்காரு, அதை யோசிக்க மாட்டாங்களா?
ஏன்னா இப்போ எடப்பாடியார்கிட்ட கேட்டாங்க, எங்க திராவிடத்தை பற்றி நீ என்ன சொல்கிறேன்? ஆனால் அது யாருன்னா தெரிஞ்சவங்க படித்தவங்ககிட்ட போய் கேட்டு தெரிஞ்சவங்கன்னா என்கிட்ட வந்து கேட்டால் என்னங்க அப்படின்னு இயல்பாக சொல்லிட்டார். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயோ எனக்கு சாகிறதுக்கு பயமாக இருந்து என் காலத்துக்கு அப்புறம் என்ன ஆகுமோ, திராவிடத்தை யார் காப்பாற்றுவார் அப்படின்னு நான் வந்து ரொம்ப பயந்துன்னு இருந்தேன். இதோ ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார், நான் தைரியமாக சாவேன் அப்படின்னு வைகோ சொன்னார். இதோ எடப்பாடியார் இருக்கிறார், இதோ ஸ்டாலின், இந்த பக்கம் ஸ்டாலின் இருக்கிறார், அந்த பக்கம் எடப்பாடியார் இருக்கிறார், பின்பக்கமாக கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள். அவர்கள் கம்யூனிசத்தை விட்டுவிட்டு இப்போது திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறார்கள். அதனால் இந்த 3 பேரும், இந்த 3 சைட்ல 3 பேர் இருக்கிறதால எனக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னு அவர் சொல்லலையே. அவர் வந்து திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் தானே சொல்றாரு. அதால திராவிடத்தின் பேர்ல இருக்கிறதால அது திராவிட கட்சி இல்லை. இப்போ எம்ஜிஆர் இருந்தார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்று வித்தாரு. எம்ஜிஆர்னா எந்த நேரமும் திராவிடங்கிறான்னு சொல்லியிருந்தாரா? சினிமாவில் ஏதோ ஒரு பாட்டு பண்ணார், யாரோ எழுதி கொடுத்த பாட்டை நடிச்சாரு. மற்றபடி அவர் அண்ணா, அவ்வளவுதான். அதுல இருந்து ஜெயலலிதா அம்மா தலைமையேற்றாங்க. என்ன திராவிடத்தை பற்றி உருவிக்கினே இருந்தாங்களா? இல்லையே. அவங்களோட icon Anna, MGR, that's all. இப்போ எடப்பாடி வந்திருக்காரு, அம்மா, அவ்வளவுதான். இதுல எங்கிருந்து வந்தது திராவிடம்? இப்போ நீங்க சரி, அப்படியே அதுல இருந்து டிடிவி தினகரன் பெரியறாரு, அவர் என்ன கட்சி திராவிடம் நினைச்சாரா? அப்போ ஹோல் அத்தாரிட்டி இவங்க மட்டும்தான். அதால இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. எடப்பாடி எல்லாம் அவ்வளோ ரொம்ப கன்னிங்கானவர்லாம் இல்லை, இயல்பான ஒரு விவசாயி. அது இது என்னென்னவோ சொல்லி எப்படி எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க. அதெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒரு ரியாக்ஷன் பண்ணிக்கலையே. வேணாங்க, ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு தான் அதிகபட்சமாக சொன்னாரே தவிர திமுக மாதிரி ஆளுங்களை விட்டு கண்ணா முன்னாடி திட்டுங்க போங்க வாங்கன்னுலாம் இல்லையே. அந்த ஒரு கண்ணியத்தை அவர் கடைபிடித்தார். Because அதை கடைபிடிக்க வேண்டிய என்ற என் நோக்கத்தோடு கடைபிடிப்பதல்ல, இயல்பா அவர் அப்படிதான்.
அவர் இயல்பாவே அப்படிதான்.
கிராமத்துக்கார மனுஷன் இயல்பா அவர் எப்படி இருப்பாரோ அப்படி இருக்கிறார். அதால அவரை நம்ம வந்து இந்த திராவிட லிஸ்ட்லாம் சேர்க்க முடியாது.
அப்ப அவர் கூட சேர்றதுல என்ன தயக்கம் நாம் தமிழர்?
இல்லை, அதுதான் வந்து நாம ஒரு மாற்றுங்கிறோம், நம்ம சேர்ந்து நின்னா மற்றொன்றாய் மாறி விடுவோம் அப்படின்னு அவரு நினைக்கிறார்.
அதனால ஓகே.